பதஞ்சலி ராமேஸ்வரம், அகஸ்தியர் திருவனந்தபுரம், கமலமுனி திருவாரூர், திருமூலர் சிதம்பரம், ஸ்ரீ குதம்பை சித்தர் மாயவரம், ஸ்ரீ கோதக்கர் சித்தர் பேரூர், ஸ்ரீ தன்வந்திரி சித்தர் வைத்தீஸ்வரன் கோயில், சுந்தரனார் மதுரை, கொங்கனார் திருப்பதி, சட்டமுனி திருவரங்கம், வான்மீகர் எட்டுக்குடி, ராமதேவர் அழகர்மலை, அகப்பேய் சித்தர் மணவாளநல்லூர், இடைக்காடர் திருவண்ணாமலை, மச்சமுனி திருப்பரங்குன்றம், ஸ்ரீ கருவூரார் கரூர், போகர் பழனி, பாம்பாட்டி சங்கரன் கோவில். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா.